This video sponsored by buymote. இந்த ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு இந்த ஆப்பில் ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்கும். ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். தமிழகத்தில் மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யும் முறையை அமல்படுத்துவது குறித்து பரிசீலனை செய்து வருவதாக முதல்வர் ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். ஈரோட்டில் விசைத்தறி உரிமையாளர்களை சந்தித்து அவர் உரையாடிய போது அவ்வாறு தெரிவித்தார். ஈரோட்டிற்கு 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக சென்றுள்ள அவர் விசைத்தறி உரிமையாளர்களை சந்தித்தார். அப்பொழுது மாதந்தோறும் மின் கணக்கிட்டு செலுத்தும் முறையை அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கையை விடுத்தார். அதற்கு முதல்வர் ஸ்டாலின் மாதந்தோறும் மின்சாரம் கணக்கீடு செய்யும் முறையை அமல்படுத்துவது குறித்து பரிசீலனை செய்யப்படுவதாக அவர் தெரிவித்தார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் மாவட்டந்தோறும் சென்று கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அப்பொழுது அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, புதிய திட்டப்பணிகள் தொடக்க விழாக்களும் அரங்கேற்றப்பட்டன. இந்த வகையில் ஈரோட்டிற்கு 2 நாள் சுற்றுப்பயணமாக நேற்று முதல்வர் ஸ்டாலின் வருகை தந்தார். அவருக்கு திமுக நிர்வாகிகளும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை விமானம் மூலம் கோவை வந்த முதல்வர் ஸ்டாலின் சாலை மார்க்கமாக ஈரோடு வருகை தந்தார். அவருக்கு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தலைமையில் விஜயமங்கலம், சுங்கஞ்சாவடி, பெருந்துறை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் திமுகவினர் வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது காரில் இருந்து இறங்கி வந்த முதல்வர் ஸ்டாலின் அங்கிருந்த பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டத்தில் விசைத்தறி உரிமையாளர்களை முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து பேசினார். அப்பொழுது அவரிடம் மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் நடைமுறையை அமல்படுத்தினால் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இதனால் எங்களுக்கு மின் கட்டணம் செலுத்தும் சுமையானது குறையும் என கோரிக்கை விடுத்தனர். அதை கேட்ட முதல்வர் மாதந்தோறும் மின் கட்டணத்தை கணக்கெடுக்கும் முறையை அமல்படுத்த ஆலோசனை செய்து வருவதாக தெரிவித்தார். மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் நடைமுறை வந்தால் மின் கட்டணம் பாதியாக குறையும். ஏற்கனவே விலைவாசி உயர்வால் மக்கள் தவித்து வரும் நிலையில் இந்த வகையில் மின் கட்டணமாவது குறைய வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். திமுக தேர்தல் அறிக்கையில் கூட மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்படும் என சொல்லப்பட்டுள்ள நிலையில் இந்த திட்டம் இப்பொழுது அமலாகும் என்ற கேள்வி எழுந்து வருகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.